இந்த பாட்டு நீங்க நம்ம இதெல்லாம் பா- இது இப்ப நம்ம பார்த்த ஐங்குறுநூறு புறநானூறு எல்லாமே பார்த்தோம்னா, இது வந்து மெயினா வந்து அந்த பொறுப்பு, அப்புறம் அந்த அந்த காதல் உணர்வு, அப்புறம் தலைமை, ஒரு தலைமைனா எப்படி இருக்கணும், ஒரு நல்ல நல்ல நான் நீங்க சொன்ன மாதிரி வந்து நல்லவங்க நல்லவங்க இருக்கனால தான் மழை பெய்யுதுன்ற அளவுக்கான குவாலிட்டிஸ், அப்புறம் இந்த காதல் நெறி, இதெல்லாமே வந்து கைண்ட் ஆஃப் வந்து இதுவே வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட உலகமா இருக்கு இல்லையா? இப்ப நீங்க சங்கத்தமிழ் சங்க காலம்ன்றது வந்து ஒரு அறநெறி தவறாது, அறம் தவறுனாலும் அதுக்கு என்ன என்ன மாதிரி அதை சரி பண்ணணும், அந்த மாதிரி ப்ரோஆக்டிவான ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்து ஒரு இதுவா இருக்கு.
இருக்கு. ம்.
அது தொடர்ச்சி, அந்த தொடர்ச்சி வந்து ஏன் இன்னைக்கும் நம்ம மனித சமூகத்துல இப்ப தமிழ் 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 இனத்துல அந்த அதோட தொடர்ச்சி இன்னும் இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அது வந்து ஒரு ஒரு தனி உலகம், அதை படிக்கிறப்ப அதோடைய தாக்கங்கள் புரியுது அது. ஏன்னா இது எல்லாமே வந்து அந்த புலவர்கள் வந்து மன்னரை பத்தி மட்டும் எழுதல, நீங்க சொல்ற மாதிரி சாமானிய மக்களை பத்தி எழுதுறாங்க.
ம். ஆமா.
தலைவன் தலைவன் நீங்க சொல்ற இனியா இன்பான்னு சொன்னீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மக்கள் தான் இல்லையா?
ம். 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 ம்.
சோ இப்ப அப்படி இருக்கப்ப அது கடத்தப்படலையா, இல்ல அது அதோட தொடர்பு எங்க கட்டாச்சு நம்மளுக்கு?
ம்.
நம்ம இப்ப வந்து இப்ப நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நானே வந்து நிறைய அந்த இணைய பகுதி குழுக்கள்லாம் பாக்குறேன், நிறைய சங்கத்தமிழ் படிக்கணும்ட்டு. அதே போல இந்த நூலகங்கள்லாம் கூட நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க அந்த சங்கத்தமிழ் படிக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த இன்பிட்வீன் வந்து ஒரு பெரிய ஒரு இடைவெளி இருந்துச்சுல்ல, அந்த இடைவெளியில நம்ம வந்து ரொம்ப தூரம் வந்துட்டோமா அதை தாண்டி?
ஆமா.
ஆஹ் அந்த தொடர்ச்சியை தான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாணக்களஞ்சியம் இருக்கு, அது தாண்டி அதை அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு நவீன இதுல நிறைய மாறி இருக்கு. புது கவிதைகள் வந்திருக்கு, புது கவிதை இல்லாம இப்ப நிறைய கட்டுரைகள், கதைகள், நவீனங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. இப்ப எக்ஸாம்பிள் நீ சொன்ன மாதிரி ஒரு மன்னன் வந்து அவன் அவனுடைய பசங்க கூட சண்டை போடக்கூடாதுன்றத, குழந்தைகள் கூட சண்டை போடக்கூடாதுன்றத அவன் சொல்ற அந்த பாட்டுல சொல்றப்பே புரிஞ்சு அவர் வந்து இது பண்ணிடுறாரு. ஆனா இன்னைக்கு இருக்க நவீனங்கள்லாம் பாத்தீங்கன்னா சில கதைகள்லாம் அந்த பெரிய வரலாற்று கதைகள்லாம் படிக்கிறப்ப ஆஹ் அண்ணன் தம்பி கொல்றது, தம்பி அண்ணன் கொல்றது, அப்பாவை கொல்றது, சிறை வைக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அப்படியே அந்த இன்னைக்கு இருக்க ஜென்சி பசங்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, ஓ எப்படி அது அந்த என்னதுன்னா இது இது நடக்க நடக்காத விஷயங்கள்லாம் நடந்தது மாதிரி காட்டுறப்ப அவங்களுக்கு ஒரு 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 கவர்ச்சி ஏற்படுது அந்த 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 மாதிரி கதைகள், கட்டுரைகள்லாம்.
ம். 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 ம்.
பட் நம்ம வந்து அறநெறியை போட்டி சொல்லிட்டே இருக்கோம், கீப்பான்னு சொல்லிட்டே இருக்கோம். அன்னைக்கு சொல்லிட்டு இருந்திருக்காங்க, இன்னைக்கு நம்ம சொல்ல சொல்ல நிறைய பேர் சொல்றோம். ஆனா இருந்தாலும் அந்த அந்த தலைமுறையை தடம் தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்ட மாதிரி நம்ம எனக்கு ஃபீல் ஆகுது ஆக்சுவலி. ஸோ இந்த பாடல்கள்லாம் வந்து இப்ப திருப்பி படிக்கிறனால அது எந்த மாதிரி தாக்கத்தை இங்க இனி வர தலைமுறைக்கு உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? நான் பெரிய கேள்வி கேட்டேன்.
அதாவது நீ <laughs> இல்ல, இல்ல. ம். நீங்க நல்ல கேள்விதான். நீங்க வந்து ரொம்ப நல்ல பு- புரிதல் இது. நம்மளுக்கு ஏன்டா விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஏக்கம் தான் அந்த கேள்வியில தெரியுது உண்மையாவே. ஆனா நம்ம விட்டுட்டு வரல. <tsk> கொஞ்சம் நடுவுல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாரி வேணா வச்சுக்கலாம்னு நான் பார்ப்பேன். அதுக்கு என்ன வேணாலும் காரணமா இருக்கலாம். அதுக்குள்ளலாம் நம்ம போ வேணாம். ஏன்னா முடிஞ்சது எல்லாமே.
ம்.
இன்னைக்கு இணையம் வந்ததுக்கு பிறகு எல்லாமே இங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல கிடைக்குது உண்மையாவே.
ஆமா.
இது தேடணுங்கிறது மட்டும் தான் நம்ம வேல. எதை தேடி எடுத்துக்கிறோம்?
நல்லதும் இருக்கு, கெட்டதும் இந்த உலகத்துல இருக்குதான் எப்பவுமே. ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த இணையத்தினால கெட்டு போறாங்க, நிறைய சொல்றாங்க, தப்பு நடக்குது எல்லாமே. ஆனா அதுக்குள்ளதான் இந்த நல்லதுமே இருக்கு. உம் இத எப்படி இந்த இளைய தலைமுறைக்கு குடுக்குறோங்கிறது தான் மேட்டர்.
உண்ம.
நம்ம வந்து குடுத்து குடுத்து அந்த தேவையில்லாத சுவாரஸ்யத்துக்காக சண்டைகளையும் குடும்பத்துக்குள்ள சண்டைகளையும் அதையும் இதையும் வச்சு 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 மக்களை பழக்கணும், வேற ஒண்ணுமே இல்ல.
ம், ம்.
தப்பா பழக்கிக்கிட்டு இருக்க கூட்டம் வேகமாக இயங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் நல்லா அதை பழக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க சப்போர்ட் கூட கிடையாது உண்மையாகவே.
ம்.
இது வந்து நானே நிறைய உணர்றேன். இது ஒரு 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 மேடை கூட இந்த நாடகங்களுக்கு கிடைக்க, இதை நாடகமா போடலாம்னா அதுக்கு ஒரு மேடை கூட கிடைக்காது.
ம், ம்.
ஒரு இருபது சினிமா பாட்டுக்கு கொடுக்கிற மேடையை ஒரு அஞ்சு பாட்டை குறைச்சிட்டு இந்த நல்ல செய்தியா ஒரு மேடை, நானும் எத்தனையோ இடத்துல பேசி பார்த்துட்டேன். உம் இதுக்கான எந்த இதுவுமே எனக்கு, அதனாலதான் நானே யூடியூப் சேனலும் நான் உருவா தொடங்கினது காரணமே எப்படியாவது இதை சொல்லணும்.
ம். ம்.
ஆஹ் இதுக்கப்புறம் என்ன தெரியுமா இன்னொன்னு கேக்குறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் வலியா இருக்கு உண்மையாவே.
ம்.
ஆஹ் என்ன உங்களுக்கு வேலை, பிள்ளைங்க எல்லாம் பெருசாயிட்டாங்க, என்ன வேலைன்னா எனக்குதான் இந்த ஆபீஸ் போறது போக தமிழ் வேலை இருக்குல்ல அப்படின்னா, எதுக்கு இதெல்லாம் நீங்க பண்றீங்க, விருது கொடுப்பாங்கன்னு பண்றீங்களான்னு கேக்குறாங்க.
<chuckles>
எனக்கு அது கேட்கும் போது வலியா இருக்கு உண்மையாகவே.
<laughs>
நான் என்ன நினைக்கிறேன், நான் இங்க இருந்ததுக்கு எத்தனையோ பேர் அந்த மலையை லேசாவது நகர்த்திட்டு அதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு போயிட்டாங்க.
ம், ம்.
அதனாலதான் எனக்கு இன்னைக்கும் இணையத்துல கிடைக்குது இத்தனையும். அப்ப நான் இருந்ததுக்கு ஏதோ ஒண்ணு நான் பண்ணிட்டு போகணுங்கிறது தான். இந்த அமெரிக்கால வளர்ற பிள்ளைகளுக்கு அந்த தமிழை கொஞ்சம் பேச வச்சிடணும், இதுதான் என்னுடைய முக்கியமான குறிக்கோள். ஆனா இப்படி கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பண்ணலைன்னா விட்டுருங்க, பண்றவங்களை காயப்படுத்தாதீங்கிறது என்னோட முதல் வேண்டு வேண்டுகோளா நான் வைப்பேன். ரெண்டாவது, இவ்வளவு இருக்கு, இன்னும் என்னென்னதான் சொல்லணும். ஆஹ் தமிழண்ணல் ஐயா மாதிரி ஓவியம் ஓவியங்களாக எப்ப காட்ட போறீங்கன்னு அவர் புக்லயே கேட்டிருப்பாரு. எத்த என்னைக்கு இதெல்லாம் நாடகமா போட போறீங்கன்னு கேட்டிருப்பாரு.
ம். ம்.
ஏகப்பட்ட கதை இருக்கு. அதியமான போடலாம், கரிகால் வளவனை போடலாம், குமணனை போடலாம், கோப்பெருஞ்சோழனை கதை இருக்குது, பாரிய போடலாம். நாங்க கிடைச்ச இடத்துல நாங்க மக்கள் விரும்பத்தக்க முறையில போட்டு கூட காட்டியிருக்கோம்.
ம். ஆமா.
அப்புறமும் அடுத்த தடவை எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் முக்கியமா, இல்ல அதுக்குள்ள தமிழும் போட்டி போடணுமாங்கிற கேள்வி எல்லாமே எனக்கு இருக்கு. அப்போ நம்ம நம்ம வந்து எதை மக்களுக்கு கொடுக்குறோங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம பழக்கணும். நம்ம கெட்டதையே கொடுத்து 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 பழக்கிக்கிட்டே இருந்துட்டு இதைத்தான் மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்றது குடுக்கறவங்க மேல இருக்கிற தப்பையும் காட்டுதுங்கிறது. அதுக்காக இல்லைன்னோ நம்ம விட்டுட்டு வரவே இல்லை. இன்னைக்கும் கொஞ்சம் மனசு வைக்கணும். வச்சா நம்ம வந்து கட்டாயமா இதை வந்து எடுத்துட்டு போக முடியும்.
புரியுது, புரியுது.
இது முக்கியமா தேவை. இன்னைக்கும் வந்து பிள்ளைகளுக்குள்ள நம்ம வீட்டு சண்டை இல்லாத வீடே இல்லைங்கிற அளவுக்கு ஆகி போனதுக்கு காரணம் என்ன? நான் தமிழர் தமிழை படிச்சிருந்தா இப்படி ஆயிருக்கவே மாட்டோம். நம்ம திருக்குறளை படிச்சிருந்தா இப்படி நம்ம ஆயிருக்கவே மாட்டோம். இதெல்லாம் போர். திருக்குறள்னு ஒரு படம் வந்திருக்கு, நீங்க எல்லாம் பாத்தீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருக்குறள்னு ஒரு படம் வந்திருக்கு, எல்லாரும் பார்க்கணும்.
ம்.
நாங்க இப்ப சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாத்தீங்களா அப்படின்னு பேச பார்க்க முடியல அப்படின்றாங்க. என்ன பாப்பீங்க? குத்துப்பாட்டு போட்டாதான் பாப்பீங்களா? திருக்குறளை பாருங்க. ஒரு நாள் அது வந்து கொஞ்சம் போரிங்கா இருக்க மாரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு கெட்டத குடுத்து பழக்கி வச்சிருக்காங்க. என்ன பண்றது?
இல்ல எனக்கு அங்க தான் ஒரு சின்ன கருத்து இருக்கு.
ம்.
ஜெயா. ஆக்சுவலி என்னன்னா, அது எடுக்கிற விதத்துல எடுக் அ எனக்கு புரியுது. இப்ப இந்த திருக்குறள் எடுத்து தப்பு குறை சொல்லல.
கரெக்ட்.
நான் குறை குறை சொல்லல.
ம்.
ஆனா என்னன்னா, அத எடுத்து இப்ப அ நான் சினிமா பக்கம் போக விரும்பல.
ம்.
அ சில இயக்குனர்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்க கையில அது போயி, அவங்க இதுக்கு கை வச்சு இது எடுத்தாங்கன்னா, கண்டிப்பா அத பார்க்கிறவங்களும் எடுக்க முடியும். அந்த அது வந்து நம்ம அந்த இடத்துல தான் லேக் ஆகுற மாரி எனக்கு தெரியுது.
முடியும், முடியும்.
இது கண்டிப்பா சிறப்பா ரொம்ப அ ஆனா பொருள் செலவுனா தேவையில்ல.
ஆமா.
இன்னைக்கு ஏஐ எல்லாம் வந்துருச்சு. ரொம்ப சிறப்பா எடுக்க முடியும். அத வந்து ரொம்ப குவாலிட்டியா அத கரெக்ட்டா மேக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
முடியும்.
நீங்க வந்து என்னதான் கருத்து சிதைவு இருந்தாலும், நம்ம பாடல் இருந்தாலும், அது எடுக்கிற விதத்துல எடுத்தா தான் மக்கள போய் சேரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
சோ அந்த இடத்துல நம்ம லேக் இருக்க மாரி தெரியுது.
ஆமா, ஆமா.
ஆனா இப்ப ஆர்வக்கோளாறுல நெறைய பேர் பண்றாங்க. அது அத வந்து பார்க்கிறப்ப நீங்க சொல்ற மாரி இது என்ன அது கிரிஞ்சா இருக்குன்ற மாரி தான் ஒரு ஃபீல் இருக்கும்.
பண்றாங்க, பண்றாங்க. ஆ. ம். கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். நீங்க சொல்ற மாரி நெறைய கெட்டதே பழ கெட்டதுன்னா என்ன?
கரெக்ட்.
அந்த அதுதான் என்டர்டெயின்மென்ட்ன்னு நெனச்சு ஒரு ஒரு ஜானர் குடுத்துட்டோம் நம்ம.
ஆ அப்படின்ற மாரி. ஆமா. கரெக்ட்.
இப்ப இது இப்ப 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 இந்த பொ- பொன்னியின் செல்வன எடுத்தா மாதிரி, இந்த மாதிரி எடுக்கணும்.
ம்.
பாரி எடுக்கணும். இந்த மாதிரி அ கோப்பெருஞ்சோழன எடுக்கணும். இந்த மாரி எல்லாரும் ஏன் எடுக்கக்கூடாது? எடுக்கணும். அதுக்கெல்லாம் வரும். நிச்சயமா காலம் வரும். ஒரு நாளும் அத பத்தி வராதுங்கிற டவுட்லாம் கிடையாது.
கரெக்ட்டா.
நம்ம தள்- தள்ளியும் போகல. இன்னும் நம்மகிட்ட தான் இருக்கு. இணையத்தில் ஏற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது எல்லாம். இதுவே வெற்றி தான் என்ன கேட்டா.
ம், ம்.
எல்லாம் தொலைச்சுட்டுலாம் நம்ம வரல.
சிறப்பு.
அடுத்தடுத்து ஏஐ வரும்போது திருக்குறள் பாட் வந்துருச்சு.
ம்.
எல்லாம் வர வர எல்லாத்துக்குள்ளயும் தமிழ் வந்துருது. அப்ப யாரோ அந்த இத நகர்த்திக்கிட்டே போய்க்கிட்டே இருக்காங்க பாருங்க. அதுவும் இருக்கு.
ம்.
அவர்களெல்லாம் இருப்பதனால் தான் தமிழ் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
<laughs> சிறப்பு ஜெயா.
அவ்வளோதான்.
இது ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரம் தொ- தொ- தொடர்ச்சியா பேசிட்டோம். எனக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட, ஒரு சர்ப்ரைஸான கேள்வி.
ம்.
இப்ப நான் பே- பாடுன பாடல தவிர ஏதாவது ஒரு பாட்டு அ நான் விட்டுறக்கூடாது இத அப்படின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு பாட்டு இருந்தா மட்டும் அத பத்தி சொல்லுங்க ஏதாவது. ஏதாவது ஒரு பாட்டு இத நான் இத இத நான் மிஸ் பண்ணக்கூடாது இந்த நிகழ்ச்சியில நினைக்கிற ஒரு பாட்டு ஏதாவது.
ஓ! ஆ. ஒரு பாட்டு. எனக்கு எனக்கு பிடிச்ச பாட்டுன்னு நெறைய பாடல்கள் இருக்கு.
சரி.
அம் இதுல வந்து குறுந்தொகையில இப்ப அப்படியே போட்டு போட்டு ரெக்கார்ட தேய்ச்ச பாட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாரி நான் சொல்லி சொல்லி ஆமா அந்த மாரி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது.
அந்த பாட்டா? சரி ஓகே.
அ அது வந்து இன்றைய வாழ்வியலோட அப்படியே நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஆ ஒரு ஒரு நம்ம இன்பன் இனியாவே வச்சுக்கலாம். அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பூங்கொடி ஒரு நாள் வீட்டுக்கு வர்றா.
ம். ம்.
வந்து வந்தா ரெண்டு பேருக்கும் சண்டை. சண்டை வரத்தானே செய்யும். எவ்வளோ காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் சண்டை வரும்.
ஆமா.
வந்தா சண்டை வந்துருச்சு. அவ கோவிச்சுட்டு உட்கார்ந்திருக்கா இனியா. இன்பன் இவ போய் கதவ எட்டி பாக்குறா. அ பூங்கொடி போய் எட்டி பாக்குறா.
ம்.
அப்ப இன்பன் வந்து சொல்றான், பாரு உன் உன் ஃப்ரெண்டு என் கூட சண்டை போட்டு உட்கார்ந்திருக்கான்ட்டு கண்ண மட்டும் தான் காட்டுறான். பேசவே இல்ல.
ம்.
கண்ண மட்டும் தான் காட்டுறான். காட்டுன உடனே இவ என்ன பண்றா பூங்கொடி, அவகிட்டலாம் போல. ஏய் என்னடி சண்டை போட்டியாம்ல? என்ன நடந்துச்சு? அதெல்லாம் அவ கேட்கவே இல்ல. அவ ரொம்ப தெளிவா இன்பன்ட்ட மட்டும் சொல்றா. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீ காதலிச்ச காலத்துல இருந்து உன்னைய நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ வந்து அப்போலாம் அவன் வந்து ஏதாவது சும்மா அ ஏதாவது ஒரு கொண்டு வந்து குடுத்தாலோ என்னமாவது பண்ணா, நீ வந்து வேப்பங்காய குடுத்தா கூட தேன் மாரி இனிக்குது அப்படின்லாம் சொன்ன.
ம்.
ஆனா இப்ப வந்து அவ உனக்கு அப்படியே ம் அந்த பாரியினுடைய அந்த மலை இருக்குல்ல, பறம்பு மலையில விளையிற அத்தனையும் அவ்வளவு சுவையாக இருக்குமாம்.
ம், ம்.
அந்த ப சுனை நீர், அந்த ஊத்து தண்ணிய வந்து தை மாச குளிர்ல வச்சு அப்படி உனக்காக அந்த டெம்பரேச்சர் கூட குறையாம அப்படி நல்லா கொண்டு வந்து குடுத்தா கூட, என்ன உப்பா இருக்கு, என்ன அது சரியில்ல, இது சரியில்லன்னு குறையே சொல்லிட்டே இருக்கியாமே.
ம். ம்.
முதல்ல உன்னுடைய அன்பு மாறிவிட்டது. அத முதல்ல நீ மாத்து. அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிரும் அப்படின்னு அவ சொல்லிட்டு, இவனுக்கு சொல்லிட்டு அவ போயிட்டே இருப்பா.
<unintelligible>
இது வந்து தொல்காப்பியத்திலயும் வரும். என்னன்னா, அ சண்டை போடுற காலத்துல ஒரு பாட்டு, ஒரு நூற்பா இருக்கு. ஒரே ஒரு வரிதான்.
ம், ம்.
உங்க வீட்டுல சண்டை வந்துருச்சுன்னா, அம் கிழவோன் பணிவும், மனைவி உயர்வும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டை வந்துருச்சுன்னா, ஆண்கள் பணிந்து போய் நடக்க வேண்டும் அப்படிங்கிற பாட்டு. ஒரு பெண்ணாக எனக்கு இந்த காட்சி குறுந்தொகை பாட்டும் பிடிக்கும்.
<laughs>
இதுவும் பிடிக்கும். இந்த காலத்துல நெறைய நடக்குது. பட் இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்.
ம். சிறப்பு, சிறப்பு. அருமை ஜெயா. ஒரு மணி நேரம் போன டைம் டைம் போனதே தெரியல. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நம்ம அடுத்தடுத்து இன்னும் ந- ந- நிறைய சங்க சங்க இலக்கியம் பத்திய பாடல்களோ இல்ல வந்து ஏதாவது புத்தகங்களோ கண்டிப்பா அதை பகிர்ந்துக்குவோம். அஹ் இந்த இணைப்புல இணைஞ்சு ரொம்ப சிறப்பா கொடுத்தீங்க.
சரி.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அடுத்தது சந்திப்போம்.
ம்.
ரொம்ப மிக்க நன்றி ஜெயா.
நன்றி. நன்றி. அனைவருக்கும் நன்றி. கேட்டுக்கொண்ட நேயர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. சந்திப்போம்.
அனைவருக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.